பிறந்து வளர்ந்தது குக்கிராமம். அப்பா நான் கல்லூரி படிக்கும்போதே இறந்துட்டாங்க. அம்மா வந்து விவசாய கூலி வேலை பார்த்து தான் எங்களுடைய குடும்பத்தை நடத்தி வச்சுட்டு இருந்தாங்க. கடினமான ஒரு சூழ்நிலைகளை கடந்து படிக்கணும். எங்கள் வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் அடுப்பெரியும். அந்த ஒரு வேளை அடுப்பெரிய வச்சு தான் மூன்று வேளையுமே நாங்கள் சாப்பிட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குன்னா ஒரே ஒரு நமக்கு ஆதாயம் வந்து படிப்பு தான். படிப்பை வச்சு தான், கடின உழைப்பை வச்சு தான் நம்ம முன்னேற முடியும் அப்படிங்கிறத எங்கள் அம்மா அடிக்கடி என்கிட்ட சொல்லுவாங்க. நானும் உணர்ந்துக்கிட்டேன். அப்படி நினச்சி படித்ததுனால தான் இன்றைக்கி வந்து இந்த பதவியில் நம்ம.
அம்மாவும் ரொம்ப ஆதரவாக அப்போவே வந்து தன்னுடைய கணவர் இப்படி இருந்திருக்காப்புல, பிள்ளைங்க வந்து படித்தா மட்டும்தான் அந்த குடும்ப சூழ்நிலையை மாற்ற முடியும் அப்படிங்கிறதுல கல்வி முக்கியம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க பாருங்கள்.
ஆமாம் ஆமாம், அதை வந்து எது தடைப்பட்டாலும் கல்வி தடைப்படக்கூடாது. நாங்கள் வந்து குடும்பத்தில் அஞ்சு பேர், ரெண்டு அக்கா ரெண்டு தம்பி.
என்ன காரணம் ஒரு வேளை தான் வீட்டில் அடுப்பு எரிக்க?
விவசாய நிலம் கிடையாது. அப்போ வந்து வாழ்வாதாரம் வந்து கூலி வேலை பார்த்தா பண்ணி ஆகணும். அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு வயலில் போயிட்டு களை பறிக்கிறது, நாற்று நடுறது, கதிரை அறுக்கிறது, எந்த வேலையை செஞ்சாலும் ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா தருவாங்க. அந்த அஞ்சு ரூபாயை வச்சு தான் அன்னைய பொழப்பு நடத்தணும். ஏன்னா அது அடுத்த நாளைக்கு வாங்குறது கூட காசு இருக்காது. அதனால் அந்த அஞ்சு ரூபாயை எடுத்துகிட்டு போயிட்டு உடனே அந்த ரேஷன் கடையில் அரிசி, மண்ணெண்ணெய், சுகர், அதுக்கப்புறம் காய்கறிகள், அதுக்கப்புறம் மளிகை ஜாமான், இதையெல்லாம் அந்த அஞ்சு ரூபாக்குள்ளே வாங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் வேலைக்கு போகணும். ஒரு நாளைக்கு வேலைக்கு போகலைன்னா எங்கள் வீட்டில் அடுப்பு எரியாத சூழ்நிலை. இதுக்கிடையில் கல்லூரியும் நான் படிச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நைட்டு மட்டும் தான் நாங்கள் சமைப்போம். சமைச்சிட்டு அன்னைக்கு மட்டும் தான் சூடாக சாப்பிட்றது. அதே சாப்பிட்டுட்டு அதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருவோம். தண்ணி ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து பழைய இதுன்னு சொல்லுவோம், அந்த பழைய சாப்பாடு.
ஓ, பழைய சோறு
ஸோ அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கூட்டுக்குன்னா ஒன்றும் வழி வழிவகை வாய்ப்புகள் கிடையாது. அதனால் என்ன செய்வோம், நம்ம மாமரங்கள் நிறையா இருக்கும் கிராமத்துலலாம். அப்போ வந்து நீங்கள் சின்ன பிள்ளை நானாக படிக்கும்போது எல்லா மாமரத்துலேயும் கல் விட்டு மாமரம் அடிச்சுட்ருப்போம். ஸோ கல் விட்டு மாங்காவை அதை எடுத்து பொறுக்கிட்டு வந்து அம்மாட்ட கொடுக்குறது. ஸோ அவங்க அரிஞ்சு இந்த உப்பை வச்சு அடமாங்காய் அப்படின்னு போட்டு வைப்பாங்க. ஸோ அதனால் வந்து தினந்தோறும் பார்த்திங்கன்னா அந்த காலையில் பழைய இதை வந்து அடங்க அடமாங்காய் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு அதே பழைய இதை தண்ணியை வடித்து ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டு காலேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறது மதியான சாப்பாட்டுக்கு. அப்படி பழைய இதை எடுத்துகிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா அது நீர்த்து போயிடும், தண்ணி வந்துடும். ஸோ புக் ஆமாம் சொத சொதன ஆகிடும், தண்ணி வெளியில் வந்துடும்.
சொத சொதன்னு ஆகிடும்.
அந்த வந்து புக்கை நனைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பாலித்தீன் பையை போட்டு நல்லா டைட் பண்ணி கட்டி எங்கள் அம்மா வைப்பாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி வாழ்க்கை தான் அப்படியே தொடங்கியது என்னுடைய வாழ்க்கை.
ஒருவேளை அடுப்பு எரிஞ்சாதான் அப்படின்னா அன்னைக்கு வந்து அம்மா போகலை அப்படின்னா அஞ்சு பேர் வீட்டில் இருக்கீங்க, அவங்களுடைய நிலமை வந்து மறுநாள் வந்து பட்டினி தான் இருந்தாகணும். அது மாதிரி சூழ்நிலை இருந்திருக்குங்களா?
நிறைய நாட்கள், அதாவது நிறைய நாட்கள் இப்போ வந்து சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா விருந்தாளி வந்துடுவாங்க. ஸோ நம்மளுடைய வறுமையை அவங்கள்ட்ட சொல்ல முடியாது இல்லையா? ஒரு விருந்தாளி வந்துட்டால் அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு எங்கள் அம்மா வந்து சாப்பிடாம அந்த வடித்த கஞ்சி இருக்கு இல்லையா, அந்த வடித்த கஞ்சியில் உப்பு போட்டு அவங்க குடிச்சிருவாங்க. ஒரு சில நேரம் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரேஷன் கடையில் க்யூவில் நிற்கணும்.
கிடைக்காமலும் போயிடும். அதுக்காக வந்து அரிசியை கடனை வாங்குவோம் பக்கத்து வீட்டில். ஒரு படி அரிசி, அரைப்படி அரிசி, ஒரு படியோடு யாரும் கொடுக்கறது கிடையாது, காப்படி அரிசி அப்படி தான் கொடுப்பாங்க. கடனாக வாங்கி நாளைக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த காசை வச்சிருந்து அடுத்த நாள் வாங்கும்போது சேர்த்து வாங்கி அவங்களுக்கு கடனை ரிட்டர்ன் பண்ணிடுறது.
சார், ஆனால் அன்னைக்கெல்லாம் வந்து அம்மா அப்பா கஷ்டப்படுறாங்க, இது மாதிரி நம்மளும் வேலைக்கு போகணும் அப்படின்னு சில பேர்லாம் வந்து சில அம்மா அப்பாக்களே வந்து தூண்டுவாங்க. ஏ இது மாதிரி சனி ஞாயிறு தானே என் கூட வேலைக்கு வா, அது மாதிரி யார் அப்புறம் உலகம் செய்யலாம், அது மாதிரி அடுப்பு எல்லாம் எரியறதுனா எப்படி அப்படின்ட்டு. அது மாதிரிலாம் உங்கள் அம்மா அப்பா வந்து உங்களை வேலைக்கு கூப்பிட்ருக்காங்களா? உங்களுடைய உங்களுடைய தங்கைகளையோ உங்களுடைய தம்பிகளையோ எல்லாம்?
ஒரு வாட்டி சனி ஞாயிறு இருக்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, எங்கள் அம்மா வந்து எப்படி வேலை பார்க்குறாங்க, நானும் வர்றோம்மான்னு சொன்னேன். இல்லைப்பா நான் வர, நீ வர வேண்டாம்ப்பா, அம்மா படுற படுற கஷ்டத்தெல்லாம் பார்க்க வேண்டாம்னாங்க. இல்லைம்மா வர்றம்மா அப்படின்னு சொன்னேன். என்னை அழைச்சிட்டு போனாங்க. ஒரு முறை நான் வந்து இறங்கி நான் களை பறிச்சிருக்கேன். எப்படி பறிக்கிறதுன்னு அவங்க அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது பேர் இருப்பாங்க, பாட்டு பாடுவாங்க. அது ஒரு ஒரு சின்ன சின்ன குழந்தையா எது வேணாலும் அம்மா அப்பா செய்கிறத நம்மளும் செய்யணுங்கிறது தோணும். ஸோ அதனால் நானும் வந்து போயிட்டு நானும் செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த களையெல்லாம் பறிக்க இப்படி தான் பறிக்கணும் அப்படிம்பாங்க. களையெல்லாம் பறிச்சிருக்கேன். அப்போ வந்து அந்த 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 வயல் ஓனர் ஒரு வாட்டி பார்க்கும்போது நான் இருக்கும்போது எனக்கும் ஒரு மூணு ரூபா சேர்த்து கொடுத்தாப்புல, சின்ன பையனாக இருக்கான் அப்படி இப்படின்ட்டு. ஸோ அன்றைக்கி வந்து எங்களுடைய வருமானம் வந்து அம்மாவுக்கு அஞ்சு ரூபா தர வேண்டியது எட்டு ரூபாய் ஆயிடுச்சு. நல்ல அனுபவங்கள் அது.